வணக்கம். நாம இன்னைக்கு மகா முனிவரான அகத்தியரோட போதனைகள்ல இருக்கிற ஒரு முக்கியமான ரகசியத்தை பத்தி பார்க்க போறோம். அதுதான் புண்ணியத்தோட ரகசியம். வாங்க, அது என்னன்னு ஆழமா பார்க்கலாம்.
சரி, விஷயத்துக்குள்ள போலாம். அகத்தியர் சொல்ற ஒரு முக்கியமான விஷயத்த முதல்ல பாருங்க. நான் அப்படிங்கிற வார்த்தை ஈசனோட பாதத்துல இருக்கவே கூடாதுன்னு சொல்றாரு. கேக்குறதுக்கு இது ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே அடங்கியிருக்கு.
அப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? நான் அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு? நம்மள பத்தி நாம பேசிக்கிறதும் இது என்னோடது அப்படின்னு நினைச்சுக்கிறதும் ஏன் ஒரு ஆன்மீக தடையா இருக்கணும்?
இந்த கேள்விக்கான பதில் அகத்தியர் சுயநலத்தை பத்தி கொடுத்த ஒரு முக்கியமான எச்சரிக்கையில இருக்கு. முதல்ல அதை நாம புரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதாவது உண்மையான பக்தியோட ஈசனை வணங்குறவங்க நான் தான் இத செஞ்சேன், இது என்னால தான் நடந்தது, இது என்னோடது அப்படின்னு நினைக்கவே கூடாதுன்னு சொல்றாரு. அந்த அகந்தைய விடுறதுதான் பக்தியோட முதல் படியாம்.
சரி, இந்த நான்கிற அகந்தைய விடுறதுக்கு என்ன வழி? அதுக்கு அகத்தியர் காட்டுற வழிதான் புண்ணியம். இப்போ அந்த புண்ணியத்தோட ரகசியம் என்னன்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
முதல்ல புண்ணியம்னா என்ன? அது வெறும் நாம செய்யற நல்ல காரியங்களா? இல்ல அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது அறிவியல் இருக்கா? அது எப்படி உருவாகுது?
இங்கதான் அகத்தியரோட விளக்கம் ரொம்பவே சுவாரஸ்யமா மாறுது. அவர் புண்ணியத்தை ஏதோ ஒரு தத்துவமா மட்டும் சொல்லல, அது எப்படி ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு போகுதுன்னு ஒரு படம் மாதிரியே விளக்குறாரு. பாருங்க, உதவி செய்யற ஒருத்தர்கிட்ட இருந்து உதவி வாங்குறவங்களுக்கு ஏதோ அலைகள் போற மாதிரி காட்டியிருக்காரு.
இது வெறும் ஒரு நல்ல எண்ணம் மட்டும் இல்லைங்க. அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட எண்ணங்களே ஒரு விதமான அலைகளாம். அந்த அலைகள் புண்ணிய அணுக்கள்னு சொல்ற சின்ன சின்ன துகள்களை சுமந்துட்டு போகுமா. அப்போ நாம ஒருத்தருக்கு உதவி செய்யும்போது இந்த எனர்ஜி, இந்த புண்ணிய அணுக்கள் அலைகள் மூலமா அவங்களுக்கு போய் சேருது. எவ்ளோ ஆச்சரியமான ஒரு விஷயம் பாருங்க.
இந்த புண்ணியம் சேர்க்கிற முறை மனுஷங்களுக்கு உதவுறதோட நின்னுடுதா? இல்லவே இல்ல. இந்த கொடுக்கறதோட ஆற்றல், அதாவது கொடையின் ஆற்றல், இதை விட ரொம்ப பெரியது. அது எப்படின்னு பாப்போம்.
இங்க பாருங்களேன், இடது பக்கம் ஒரு மனுஷனுக்கு உதவுறதையும் வலது பக்கம் வாயில்லா ஜீவன்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதையும் ஒப்பிடலாம். ரெண்டுத்துலயுமே ஒரு விதமான எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் நடக்கிறத அகத்தியர் காட்டுறாரு. அதாவது செயல் வேறையா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற மெக்கானிசம் ஒண்ணுதான்.
மனுஷங்களுக்கு நாம உதவி செய்யும்போது என்ன அலைகள் உருவாகிற மாதிரி, விலங்குகளுக்கு நாம உணவு கொடுக்கும்போது அதோட நன்றியும் சந்தோஷமும் மகிழ்ச்சி அலைகளா மாறுது. அந்த அலைகள் திரும்பவும் நமக்கே வந்து புண்ணியமா சேருது.
ஆக இதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நாம குடுக்கறதுல இருக்கிற ஆற்றல் ஒரு யூனிவர்சல் லா மாதிரி. அது மனுஷங்க, விலங்குகள்னு எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. கருணையோட செய்யற எந்த ஒரு சின்ன செயலும் இந்த பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். சரி, இப்போ நாம மனுஷங்களுக்கும் விலங்குகளுக்கும் உதவி செஞ்சு புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனா எதுக்காக? இந்த ஆன்மீக பயணத்தோட கடைசி இலக்கு தான் என்ன? இந்த கேள்விக்கான பதிலையும் அகத்தியரே ரொம்ப அழகா சொல்றாரு. அந்த இறுதி நிலை என்னவா இருக்கும்? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. பொதுவா நாம தானே கடவுளை தேடி போவோம். ஆனா அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, நீங்க புண்ணியம் செய்ய செய்ய கடைசியில கடவுளே உங்களை தேடி வருவார்னு சொல்றாரு.
அப்போ இதோட அர்த்தம் என்ன? நாம செய்யற பூஜைகள், சடங்குகள் இதையெல்லாம் விட தன்னலமா செய்யற சேவைதான் ரொம்ப உயர்ந்ததுன்னு சொல்றாரு. ஏன்னா அந்த சேவைதான் நாம நேரா கடவுள்கிட்ட பேசுறதுக்கான ஒரு வழி. யோசிச்சு பாருங்க, கடவுளே உங்க மனசுக்குள்ள வந்து உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டா அதுக்கப்புறம் வெளியில செய்யற சடங்குகளுக்கு என்ன வேலை, இல்லையா?
ஆக மொத்தம் அகத்தியர் போதனைகளோட மொத்த சாராம்சமே இதுதாங்க. நாம செய்யற நல்ல காரியங்கள் வெறும் புண்ணியத்துக்காக மட்டும் இல்ல, அது நம்ம கிட்ட இருக்கிற நான்ங்கிற அந்த அகந்தைய கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சு தெய்வீக சக்தி நமக்குள் வரத்துக்கு ஒரு வழிய ஏற்படுத்தி கொடுக்குது. கடைசியா அகத்தியர் நம்ம ஒவ்வொருத்தர் மனசுலயும் ஒரு கேள்விய விதைக்கிறார். நீங்க செய்யற ஒவ்வொரு செயலும் உங்கள சுத்தி இருக்கிறவங்க கிட்ட என்ன மாதிரியான அலைகளை உருவாக்குது? அது புண்ணிய அலைகளா இல்ல வேற மாதிரி அலைகளா? இத நாம ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பார்க்கணும்.